இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து கொத்தவரங்காய் வச்சு ஒரு உசிலி. எப்படி சீக்கிரமாக ஒரு உசிலி உண்டாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி காமிச்சு தர போகிறேன். அதுக்கு முன்னாடி
அம்மா சிஸ்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இது பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அம்மாக்கு டைம் கொடுங்கோ, வாங்கோ. இப்படி பண்ணலாம். நான் தாச்சு குடிக்கிறேன்.
இப்போது கடாயில் வந்து நான் எண்ணெய் வச்சுட்டுருக்கேன். நான் வெளிச்செண்ணெய் விட்டுருக்கேன், அதாவது தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா சூடாயாச்சு. இதில் கொஞ்சோண்டு கடுகை போட்டுக்கலாம். கடுகும் பொரியறது. ஒரு ஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு. இது பொன்னிறமாக வரட்டும். இப்போது செவந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காயை போட்டுக்கிறேன் நான். இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வரமிளகா பொடி, வரமிளகா பொடி, மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி விளக்கி கொடுத்துட்டு வழுத்த விட்டு வேக வச்சுக்கலாம். இது வேகட்டும். வெந்துட்டு உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இப்போ வந்து இதுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னன்றதையும் நான் இப்போ காமிச்சு தரேன். இப்போது இது என்னன்னு தானே நீங்கள் பார்க்குறேன். இது ஒன்றும் இல்லை, நம்ம ஆற்றுல நம்ம வந்து அடைக்கு மாவு அரைப்போம் இல்லையா? அந்த அடைக்கு மாவு அரைக்கிற இதில் நம்ம இந்த மாதிரி அடையை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். சுட்டு எடுத்துட்டு இதை நல்லா பீஸ் பண்ணி இதை சின்ன சின்னதாக பொடி பண்ணிவிட்டு இதில் போட்டு நுடலாம். மிக்சி பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. அதாவது இதில் எல்லா பருப்புமே உங்களுக்கு இருக்குது, சரியா? அப்போது நம்ம வந்து நார்மலாக என்ன பண்ணுவோம், துவரம் பருப்போ அவளுக்கு கடலை பருப்போ எண்ணெய் பருப்போ நீங்கள் ஊற வச்சுடணும். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அதை வந்து வரமிளகா போட்டு அதை இதை தர தரன்னு அரைச்சுட்டு அதை ஆவியில் வெந்து எடுத்துட்டு அப்புறம் அதை உதுத்துட்டு அப்புறம் தானே நம்ம வந்து இது உண்டாக்குவோம். அதோட ரெசி இதுவும் வந்து நான் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரியும் இது வந்து உங்களுக்கு சீக்கிரமாக நமக்கு ஒரு உசிலி சாப்பிடணும் அப்படின்னு நினச்சோன்னா ஆற்றுல அடமாவை அரைக்கும் போது நீங்கள் ஒரு பிளான் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பீன்ஸ் உசிலியோ இல்லை வாழைப்பூ உசிலியோ இந்த மாதிரி கொத்தவரங்காய் உசிலியோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கெ கனமாக அடைய வாத்துக்கோங்க. நல்லா ஸ்லிம்மில் வச்சு வேக வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சு நடுங்கோ. எடுத்து வச்சுட்டு இதோட சேர்ந்து நமக்கு தேங்காய் தேங்காயும் இதில் போட்டுக்கலாம். சரியா? போட்டுட்டு இதை கொர கொரப்பாக நம்ம அரைச்சிட்டு வர போகிறோம். இதுலேயும் மிளகா வத்தல் போட்டிருக்கோம், பெருங்காய பொடி இருக்குது, உப்பு இருக்குது. ஸோ இதை நான் நல்லா பொடி பண்ணி கொண்டு வந்து காமிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி கொர கொரான்னு அரைச்சின்னு வந்திருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் அந்த அடை எல்லாமே சேர்ந்து அரைச்சின்னு வந்திருக்கேன். இப்போ கொத்தவரங்காய் வந்து வெந்துன்னு நான் ஏன் அதில் காரம் கம்மியாக போட்டேன்னா, ஏன்னா இதுலேயும் இந்த அடையிலையும் நம்ம வரமிளகாலாம் வச்சு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் அதில் நான் காரம் கம்மியாக போட்டேன். உங்களுக்கு வேணும்னா ஜாஸ்தியாக மிளகாத்தூள் அதில் போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் நல்லா மூணு பருப்பும் சேர்ந்துருக்கு. இதில் நம்ம வந்து அரிசியும் நம்ம வச்சு அடைக்க இது பண்ணுறோம் இல்லையா. அப்போ யாராவது அவசரமாக வந்தாங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு அடையை சுட்டோமா, நம்ம இந்த மாதிரி கொத்தவரங்காய் வேக வச்சு கடகடன்னு இதை பொடிச்சு போட்டோமா, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நான் அடுத்த ஸ்டெப்பு எப்படின்றது உங்களுக்கு காமிச்சு தரேன் நான். இப்போது தண்ணி எல்லாமே வத்தி ஆயாச்சு, நல்லா வெந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற இந்த அடையோடைய இதையும் தேங்காயும் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. அடை உசிலி செம்மையாக இருக்குது. அடை உசிலி இதுலேயே உப்பெல்லாம் இருக்குது. அது முதல்ல போடும்போது நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு வித்தியாசம் இல்லை. நம்ம அதுக்கு வந்து நம்ம ஊற வைப்போம், இதுவும் ஊற வச்சு தான் நம்ம அரைக்கிறோம் நம்ம. ஏன்னா கூட ஒரு எக்ஸ் அரிசி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஆனால் அதுவும் ஒரு டேஸ்ட்டு தான், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகள் ஸ்கூல்லேருந்து வந்தாக்கா நீங்கள் வெறும் இதை பவுலில் போட்டு கொடுக்கலாம். எல்லாமே பருப்பு எல்லாமே இருக்கும், காயும் அதோட சேர்ந்துருக்கு. அடை சாப்பிடலை அப்படின்னாக்கா இந்த மாதிரி பண்ணி கொடுங்கோ. கேரட்டுக்கு போட்டு பண்ணி கொடுக்கலாம், கேப்சிகம் பண்ணலாம், எதில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இன்றைக்கி Ammama's Kitchen Adai Usili ரெடியாக இருக்குது. நீங்களும் ஆற்றுல உண்டாக்கி பாருங்கோ. உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. இன்றைக்கி Ammama's Kitchen கொத்தவரங்காய் அடை கொத்தவரங்காய் உசிலி ரெடியாக இருக்குது.